இறை நாட்டத்தோட 7ஆம் இடத்துல சூரியன் வர்றதால இறை நாட்டத்தோட செயல்படுவது இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி தரும் சுவாமி. இறைவனே உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய காலம் என்றும் வெளியூர் பயணங்கள் இருக்கும். அதனால் அதிலேயே சுப செலவுகளாக அந்த வெளியூர் பயணத்தையே வேலை வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை தர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் மாற்றிக்கங்க. உழைப்பினை ஏற்படுத்துங்க, வேலை வாய்ப்பை நீங்களே தேர்ந்தெடுத்துங்க. அதே போல் குறுகிய காலத்தில் எல்லாத்தையும் ஷார்ட் பீரியட் நாம் முடிக்கிறத முதல்ல நிறுத்த கற்றுக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு கப்புன்னு போய் படுத்துக்கூடாது. கொஞ்சம் பொறுமையை நிதானத்தோடு செயல்படணும். கொஞ்சம் ஆழ்ந்த சிந்தனைக்கு போகாமல் எந்தெந்த விஷயத்தை நாம் தவிர்த்து விட்டோம், ஏன் நாம் என்னால் முன்னுக்கு வர முடியல, எதுக்காக நாம் முன்னுக்கு வராமல் போயிட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை முதல்ல எழுதுங்க. எதை எதை மறந்துடும், நாம் மறதி கொஞ்சம் அதிகம். நம்மளுக்கு ஜென்மகுரு வந்தாவே மறதி அதிகமாக இருக்கும். அதனால் நாம் ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கின்னு காலையில் எடுத்து சின்ன ஒரு பேப்பரில் இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யணும் இதெல்லாம் நாம் எடுத்து செஞ்சு வச்சு எழுதி வச்சணும். இதை எதனால் செய்யாமல் போச்சு, ஏன் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியல, இதை ஏன் நம்மளால் செயல்படுத்த முடியல, இந்த விஷயங்களை நாம் ஏன் தொடர முடியல, அதுக்கு என்ன இது நம்ம ட்ரைனிங் பண்ணணுமா, பயிற்சி பண்ணணுமா, யோகா பண்ணணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்டாலே 100% இந்த மார்கழி மாதம் ப்ளஸ்ஸே தரும். உழைப்பு, உடற்பயிற்சி, தியானம் இதெல்லாம் மேற்கொண்டாலே போதும். இந்த மார்கழி மாதம் உங்களை எதுவும் சென்னாது, ஒரு பெரிய லெவலில் போவீங்க. ஏன்னா 4 கிரகங்களின் கூட்டமைப்பு 7ஆம் இடத்தில் இருக்கிறதால உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் கோபதாபத்தை குறைத்துக்கொள். அதுதான் யோகாலாம் பண்ண சொல்கிறது. அது பண்ணாவே சரியாயிடும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.